ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற நெஞ்சு வலி, கரோனரி பிளாக் ஏற்படுறதுக்கான ஜோதிட விதிகள் என்ன, அந்த விதிகள் ஹார்ட் சர்ஜரி பண்ணினவருடைய ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது, அல்லது ஹார்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்தவருடைய ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம சிஆர்பி மெத்தடில் இந்த ஹார்ட் பேஷண்ட்டோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், ரெண்டு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதற்கான சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல சிஆர்பி மெத்தடில் இருக்கிற கிரக தொடர்புகளை பற்றி ரெண்டு நிமிஷம் சுருக்கமாக பார்த்துட்டு இந்த வீடியோவை எலாபரேட்டாக பார்க்கலாம். வழக்கமாக சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலும் ஆறு முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். நான் கண்டுபிடிச்சதை தான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன? ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். உதாரணத்திற்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா வச்சுக்கோங்க. அதிலிருந்து ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம். அந்த ந நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள கிரகமும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகமும் கிரகமும் இணைந்ததாக பொருள். அடுத்தது வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். உதாரணத்திற்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம். இந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்திலையும் திருவோண நட்சத்திரத்திலையும் கிரகங்கள் இருந்தால் அவை தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு அப்படின்னு பொருள். அடுத்து வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். இந்த வேதை நட்சத்திரம் என்பது ஆண் பெண் திருமண பொருத்தம் பார்க்கும்போது பயன்படுத்தப்படும் வார்த்தையாகும். நாலாவது முறை, ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு ராகுவோட நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் இணைந்ததாக பொருள். உதாரணத்திற்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் சதயம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்கள் இணைந்ததாக பொருள், அல்லது தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னு பொருள். அதே சமயம் சதயம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை திருவாதிரை நட்சத்திரத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம், அல்லது திருவாதிரையில் உள்ள கிரகத்தை சதயம் நட்சத்திரத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துக்கு கிரகங்களை கொண்டு போய் வைக்கக்கூடாது. இது சிஆர்பி மெத்தடோட சிறப்பு அம்சம். மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ ஒரு ஹார்ட் பேஷண்ட்டோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இவர் பிறந்த லக்னம் சிம்மம், கன்னியில் செவ்வாய் இருக்குது, துலாமில் கேது இருக்குது, தனுசுல சூரியன், சந்திரன், புதன் மூணு கிரகங்கள் இருக்குது. மகரத்தில் சுக்கிரன் இருக்குது, மீனத்தில் சனி இருக்குது, மேசத்தில் ராகு இருக்குது, கடகத்தில் குரு மாந்தி இருக்குது. இப்போ இவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சைடில் தெரிகிற பாக்ஸில் காட்டியிருக்கேன். இந்த பத்து விதிகளும் வரணும். இந்த பத்து விதிகளும் வந்தால் மட்டும்தான் அவருக்கு ஹார்ட்டில் கடுமையான தொந்தரவு வரும். அதாவது கரோனரி ஆர்டரியில் ஃபேட் டெபாசிட் ஆகி ஹார்ட்டுக்கு போகிற பிளட்டோட அளவு குறைந்து அவருக்கு கடுமையான மார்பு வலி அல்லது நெஞ்சு வலி ஏற்படும். இதில் முதல் ரூல், லக்னம் நான்கு தொடர்பு. நான்கு என்பது மார்பை குறிக்கக்கூடிய வீடு. அந்த விதத்தில் ஒன்று நாலு தொடர்பு இந்த ஜாதகர் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். லக்னம் சிம்மம், இதன் அதிபதி சூரியன் எங்கே இருக்கு? தனுசுல இருக்கு. சிம்ம லக்னத்திற்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் கன்னியில் இருக்கு. செவ்வாய்க்கு நாலாம் பார்வை உண்டு என்பது ஜோதிடம் அறிந்தவங்களுக்கு தெரியும். இந்த செவ்வாய் தனது நாலாம் பார்வை மூலமாக சூரியனை பார்க்குது. அதாவது லக்னாதிபதியை பார்க்கறதுனால ஒன்று நான்கு தொடர்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ரெண்டு, நாலு ஆறு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு நாலாம் வீட்டுக்கும் அதிபதியான செவ்வாய், ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சனி, இதன் தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் கன்னியில் இருக்கு. இங்கே இருந்து தனது ஏழாம் பார்வை மூலமாக மீனத்தில் இருக்கிற சனியை பார்க்குது. இந்த சனி லக்னத்திற்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அந்த விதத்தில் நான்கு ஆறு தொடர்பாயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் மூணு, ஆறு எட்டு தொடர்பு இது வரணும், அல்லது ஒன்று எட்டு தொடர்பு வரணும். இந்த ரெண்டில் ஒன்று வந்தால் போதும். ஆனால் நிச்சயமாக ஒன்று வரணும். இந்த ஜாதகத்தில் ஆறு எட்டு தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீடு மகரம், இதன் அதிபதி சனி நேரடியாகவே எட்டாம் வீட்டில் இருக்கார்.
அதாவது மீனத்தில் இருக்கார். இந்த விதத்தில் ஆறு எட்டு தொடர்பாயிருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் நாலு, நாலு பாவிகள் தொடர்பு அல்லது கடகத்திற்கு பாவிகள் தொடர்பு. அப்படி லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கு பாவி தொடர்பு இல்லைங்கிற பட்சத்தில் காலபுருஷனுக்கு நாலாம் இடமான கடகத்திற்கு பாவிகள் தொடர்பு வரணும் அப்படிங்கிறத இதனுடைய பொருள். இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்னத்திற்கு நாலாம் வீடு விருச்சிகம். விருச்சிகம் என்பது செவ்வாயோட வீடு. செவ்வாயை நம்ம இங்கே பாவியாக எடுத்துக்கணும். அந்த விதத்தில் நாலாம் வீட்டிற்கு பாவி தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்குறோம். ரூல் அஞ்சு, நாலு சனி தொடர்பு. இங்கே சிம்ம லக்னத்திற்கு நாலாம் வீட்டதிபதி செவ்வாய் கன்னியில இருக்கு. இந்த செவ்வாயை சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்க்குறாரு. இப்படி பார்க்கறதுனால நாலாம் வீட்டு அதிபதிக்கு சனியோட தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்குறோம். ரூல் ஆறு, நாலு ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு நாலாம் வீடு விருச்சிகம், இதன் அதிபதி செவ்வாய் கன்னியில் இருக்கு. தனது எட்டாம் பார்வை மூலமாக மேசத்தில் இருக்கிற ராகுவை பார்க்குறாரு. அப்போ செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஏழு, எட்டு சனி தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடம் மீனம், இதுல சனி இருக்கிறதால எட்டு சனி தொடர்பு வந்திருக்குங்கிறத எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது ரூல் எட்டு, எட்டு ராகு தொடர்பு. அதாவது சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடமான மீனத்தின் அதிபதி குருவிற்கு ராகு தொடர்பு வரணும். இங்கே ராகு இருக்கிறது மேசத்துல, குரு இருக்கிறது கடகத்துல. நார்மலான மெத்தேடில் எட்டாம் வீட்டு அதிபதியான குருவிற்கு ராகு தொடர்பு ஏற்படலை. நான் முன்னமே சொன்னேன், வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. அந்த விதத்துல இங்க ராகு இருக்கிறத பாருங்க. ராகு பரணி நட்சத்திரத்துல இருக்கு. குரு இருக்கும் நட்சத்திரம் பூசம். பரணியிலிருந்து ஏழாவது நட்சத்திரம் பூசம். அதனால இந்த ராகுவும் குருவும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரூல் ஒன்பது, ஆறு செவ்வாய் தொடர்பு. அதாவது லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் தொடர்பு வரணும். சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீடு என்பது மகரம், இதன் அதிபதி சனி. இந்த சனிக்கு செவ்வாய் தொடர்பு எப்படி வருது? கன்னியில் இருக்கிற செவ்வாய் ஏழாம் பார்வை மூலமாக சனியை பார்க்கறதால ஆறாம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் பத்து, செவ்வாய் சனி தொடர்பு. ஒன்பதாவது ரூல்ல சொன்ன அதே மெத்தேடு தான் இங்கேயும். செவ்வாய் ஏழாம் பார்வையாக சனியை பார்க்குது, அந்த சனி ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குது. இது போல இந்த பத்து விதிகளும் பொருந்தி வந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக ஹார்ட்ல பிரச்சனை வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க.
இதில் இது போல் பல ஜாதகங்களை நான் ஆய்வு செய்யும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். என்ன அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் வந்து யாருக்கெல்லாம் பைபாஸ் சர்ஜரி பண்ணுனாங்க, அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து யாருக்கெல்லாம் ஸ்டண்ட்டு வச்சு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஜாதகத்தில் யாரெல்லாம் உபய லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ, அதாவது இங்கே பாருங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு லக்னம் உபய லக்னம். உபய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்ததுன்னா, அதாவது கரோனரி பிளாக் வந்தது அப்படின்னா நிச்சயமாக பைபாஸ் சர்ஜரி தான் அவங்களுக்கு சொல்யூஷன். இந்த நாலு லக்னம் தவிர மீதம் இருக்கிற மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கரோனரி பிளாக் அப்படிங்கிற ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா அவங்களுக்கு ஸ்டண்ட்டு வச்சாலே கடும் வியாதியிலிருந்து ரெக்கவரி ஆயிடுவாங்க அப்படிங்கிறத பல ஹார்ட் ப்ராப்ளம் வந்தவங்களோட ஜாதகத்திலிருந்து அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். இதை உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுடைய ஜாதகத்தில் கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த ரூல் நூறு சதவீதம் பொருந்தி வரும். ஹார்ட் ப்ராப்ளம் வந்த ரெண்டாவது நபரோட ஜாதகத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்த லக்னம் மேஷம், லக்னத்திலேயே மாந்தி இருக்குது, ரிஷபத்தில் குரு இருக்குது, மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், கேது, அஞ்சு கிரகம் இருக்குது. கன்னியில் சனியும் மகரத்தில் ராகுவும் இருக்குது. இப்போ இவருக்கு சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற பத்து விதிகள் எப்படி பொருந்தி வருதுன்னு அனலைஸ் பண்ணலாம். ரூல் ஒன்று, லக்னம் நான்கு தொடர்பு. இங்கே பாருங்க, மேச லக்னம், லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் நாலாம் வீட்டிலே இருக்கார். அதனால் ஒன்று நான்கு தொடர்பாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, நாலு ஆறு தொடர்பு. அதாவது மேச லக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதி சந்திரன், ஆறாம் வீட்டு அதிபதி புதன், ரெண்டு பேருமே நாலாம் வீட்டில் சேர்ந்து இருக்கிறத பார்க்க முடியுது. ரூல் மூணு, ஆறு எட்டு தொடர்பு. மேச லக்னத்திற்கு ஆறாம் வீடு கன்னி, இதன் அதிபதி புதன். எட்டாம் வீடு விருச்சிகம், இதன் அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயும் புதனும் கடகத்தில் சேர்ந்தே இருக்கிறாங்க. ரூல் நாலு, நாலாம் வீட்டிற்கு பாவிகள் தொடர்பு அல்லது கடகத்திற்கு பாவிகள் தொடர்பு. லக்னத்திற்கு நாலு என்பது மார்புக்கோட்டை குறிக்கும்.
அல்லது காலபுருஷனுக்கு நாலாம் இடமான கடகம் மார்பு கூட குறிக்கும். அந்த விதத்தில் நாலாம் இடத்திற்கு பாவிகள் தொடர்புன்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, மேச லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், கேது இந்த விதத்தில் நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த விதி பொருந்தி வருது. ரூல் அஞ்சு, நாலு சனி தொடர்பு. நாலாம் வீட்டினுடைய அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் கிரக பாதசாரத்தில் பாருங்க எந்த நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு, பூசம் நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ நாலாம் வீட்டு அதிபதி சந்திரன் பூச நட்சத்திரத்தில் இருக்கு. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அந்த விதத்துல நாலாம் வீட்டிற்கு சனி தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் ஆறு, நாலு ராகு தொடர்பு. மகரத்தில் இருக்கிற ராகு தனது ஏழாம் பார்வை மூலமாக நாலாம் இடத்தை பார்க்குது. அப்போ நாலுக்கு ராகு தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். ரூல் ஏழு, எட்டு சனி தொடர்பு. அதாவது மேச லக்னத்திற்கு எட்டாம் இடம் விருச்சிகம். இந்த விருச்சிகத்தை சனி தனது மூணாம் பார்வை மூலமாக பார்க்குது. மேலும் அந்த சனி கிரக பாதசாரத்தில் பாருங்க, சனி சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் லக்னத்திற்கு எட்டுக்கு அதிபதி. இந்த ரெண்டு விதங்களில் எட்டாம் இடத்திற்கு சனி தொடர்பு வருதுன்னு பார்க்குறோம். ரூல் எட்டு, எட்டு ராகு தொடர்பு. அதாவது எட்டாம் இடத்திற்கு ராகுவினுடைய தொடர்பு ரெண்டு விதத்தில் வருது. எப்படின்னா, ராகு தனது ஏழாம் பார்வை மூலமாக எட்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயை பார்க்குது. அதாவது கடகத்தில் இருக்கிற செவ்வாயை பார்க்குது. மேலும் இந்த ராகு மூணாம் பார்வை மூலமாக எட்டாம் இடத்தை பார்க்குது. இந்த ரெண்டு விதத்துல எட்டாம் இடத்திற்கு ராகுவோட தொடர்பு வந்திருக்கு. ரூல் ஒன்பது, ஆறு செவ்வாய் தொடர்பு. ஏற்கனவே சொன்னது மாதிரி ஆறாம் வீட்டு அதிபதி புதன் கடகத்தில் இருக்கு, கூடவே செவ்வாய் சேர்ந்து இருக்கு. இந்த விதத்துல ஆறாம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் பத்து, செவ்வாய் சனி தொடர்பு. இங்க பாருங்க, இந்த செவ்வாய் எங்க இருக்கு? பூசம் நட்சத்திரத்தில் இருக்கு. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அப்போ செவ்வாய் சனி கனெக்ட் ஆயிருக்குங்கிறத பார்க்க முடியுது. இது போல இந்த பத்து ரூலு இருந்தால் அவங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் நிச்சயமாக வரும். இங்கே பார்க்கறதுக்கு ரூல் அதிகமாக தெரியுது. இதை வந்து நீங்கள் அதிகமாக இருக்குன்னு யோசிக்க வேண்டியதில்லை. எளிமையாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒன்று என்பது ஜாதகர், நாலு என்பது மார்புக்கூடு. இப்போ ஒன்று நாலு தொடர்புன்னு அர்த்தம். நாலு என்பது மார்புக்கூடு, ஆறு என்பது நோய். மார்புக்கூட்டில் நோய் வரும்னு புரிஞ்சுக்கணும். அப்போ one four four six six eight அப்படின்னா சிக்ஸுங்கிறது நோய், எட்டுங்கிறது கடுமையான நோய். அந்த விதத்தில் one four four six six eight இந்த நம்பரை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நாலு சனி நாலு ராகு, எட்டு சனி எட்டு ராகு. இது இப்படி பார்க்கும்போது நான்கு விதிகளாக வருது. எளிமையாக எடுத்துக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்துக்கு சனி ராகு தொடர்பு, அதனுடைய இரண்டு மடங்கு எட்டு. நினைவில் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறதுங்க.
நாலாம் இடத்துக்கு சனி ராகு, அதனுடைய இரண்டு மடங்கு, அதாவது எட்டு சனி ராகு. அப்போது நாலு சனி ராகு, எட்டு சனி ராகு, இப்படி ஒரே வார்த்தையில் நான்கு ரூல் மனப்பாடம் ஆயிரும். பாருங்க, one four four six six eight இந்த மூணு ரூல். மேலும் நாலு சனி ராகு, எட்டு சனி ராகு, இப்படி சொல்லும் பொழுது இங்கே பார்க்கறதுக்கு அதிகமாக தெரிகிற விதிகள் எளிமையாக நினைவில் வச்சுக்கிறதுக்கு முடியும். இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் எளிமையாயிரும் அப்படிங்கிறத சொல்லி நான் இந்த வீடியோவில் ஹார்ட் பேஷண்ட்டை பற்றிய அனலைஸை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி வேற ஒரு சீரியஸான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிற நபரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.